கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்தவ வாழ்வின் ஊற்று திருப்பலி என்ற மைய சிந்தனையிலே நாம் சிந்தித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். உங்க பக்கத்தில் இருக்கவங்களை பார்த்து நீங்க திருப்பலிக்கு வந்தது மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா நீங்க பூசைக்கு வந்தது மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லணும். நீங்க பூசைக்கு வந்தது மகிழ்ச்சி. இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, எதற்காக இந்த திருப்பலியிலே நாம் பங்கெடுக்கிறோம்? ஏன் திருப்பலியிலே பங்கெடுக்க வேண்டும்? ஏன் ஆலயத்தினுள் அமர்ந்து திருப்பலியில் பங்கெடுக்க வேண்டும் என்ற கேள்விகள் எல்லாம் குருவாக ஆன பிறகு திருப்பலி வைக்கின்ற போது, வெளியே மக்கள் நின்று திருப்பலியை பார்க்கின்ற போது இடம் இல்லாமல் பார்ப்பது வேறு, இடம் இருந்தும் ஆலயத்தின் வெளியே நின்று திருப்பலியை பார்ப்பது வேறு. அப்படி பார்க்கின்ற போது கேள்வி எழுகிறது, எதற்காக இந்த மக்கள் ஆலயத்தினுள் இடம் இருந்தும் வெளியே நின்று கொண்டு திருப்பலியில் பங்கெடுக்கிறார்கள்? இவருடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்ற கேள்வியெல்லாம் ஒவ்வொரு திருப்பலி, அதுவும் நான் இருக்கக்கூடிய இடத்திலே திருமண திருப்பலி அல்லது அடக்க திருப்பலி அல்லது ஞாயிறு திருப்பலி நிறைவேற்றுகின்ற போது எனக்குள் எழக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. ஒரு பழைய பாரம்பரிய பாடல் ஒன்று, பாடல் வரிகள் இவ்வாறு அமைகிறது. பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே, புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே. உண்மையிலேயே இந்த திருப்பலியின் முன் எதை வைத்தாலும் அந்த திருப்பலிக்கு அது ஈடு இணை ஆகாது என்பதை யாரெல்லாம் இந்த திருப்பலியினுடைய மகத்துவத்தை உணர்ந்திருக்கிறார்களோ அவர்களால் நிச்சயம் சொல்ல முடியும். அந்த பாடல் வரியினுடைய தொடர் வரிகளை நாம் பார்க்கின்ற போது இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. பரமனே பலி பொருளாய் எழுந்தருள்வாரே, பக்தி ஆவல் நிரம்ப பலியை ஒப்பு கொடுப்போமே. அள்ள அள்ள குறையா சுரக்கும் அமுதம் நிறை சுனையே, அன்பில் சிவந்து உயர்ந்து நின்ற கல்வாரி பலியே, எல்லையில்லா பலன் நிறைந்து ஓங்கும் அருட்பலியே, எங்கள் பாவ நோய்க்கு மருந்தாய் எழுந்திடும் பலியே. இவ்வாறாக அந்த பாடலுடைய வரிகள் அமைவதை பார்க்க முடிகிறது. ஒரு சாதாரண திருப்பலி, இந்த பீடத்தில் நிறைவேற்றப்படக்கூடிய இந்த திருப்பலிக்கு எத்தனை மகத்துவம் மேன்மை இருக்கிறது. அந்த திருப்பலியுடைய மகத்துவத்தை நாம் உணர்ந்திருக்கிறோமா? கிறிஸ்தவ வாழ்வினின்று இந்த திருப்பலி நாம் எடுத்துவிட்டோம் என்று சொன்னால் ஒன்றுமில்லை. ஒருவேளை நம்முடைய பங்குகளில் திருப்பலி நடைபெறாது அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஏதா இருக்குமா? நற்கருணை கொண்டாட்டத்திற்கு இடமில்லை, நற்கருணை ஆராதனைக்கு இடமில்லை. எனவே கிறிஸ்தவ வாழ்வினுடைய அடிப்படை ஊற்றாக இருக்கக்கூடியது இந்த திருப்பலிதான். திருப்பலியில் நாம் பங்கெடுக்கிறோம் என்று சொன்னால் அதன் வழியாக பல்வேறு நலன்களை நாம் பெறுகிறோம் என்பதும் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இன்று இந்த திருப்பலியை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே சொன்னது போல நாம் நமக்கு அளவுக்கு அதிகமான திருப்பலியில் பங்கெடுப்பதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படுவதனால் அந்த திருப்பலியினுடைய மகத்துவத்தை நாம் குறைத்து பார்க்கிறோம். தொடக்க காலங்களில் தொடக்க கால கிறிஸ்தவர்கள் இந்த திருப்பலியிலே பங்கெடுப்பதற்கு மறைந்து ஒளிந்து பயந்து இந்த திருப்பலியிலே பங்கெடுத்தார்கள். அவர்கள் எங்கிருந்து திருப்பலியில் பங்கெடுத்தார்கள் சொன்னால், இறந்தவருடைய கல்லறை குகைகளில் அந்த அடக்கம் செய்யப்பட்ட நபருடைய அந்த கல்லறை திண்டின் மேல் திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. ஒருவேளை இவர் கிறிஸ்தவர் என்றால், இவர் கிறிஸ்துவை நம்புகிறார், திருப்பலியிலே பங்கெடுக்கிறார் சொன்னால் அவர் அவருடைய உயிரை இழக்க நேரிடும். இருந்த போதிலும் அந்த கிறிஸ்துவுக்காக உயிரை தியாகம் செய்ய வேண்டும், அந்த கிறிஸ்துவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மறைந்தோ பயந்தோ அவர்களின் திருப்பலியிலே பங்கெடுத்தார்கள். அந்த அளவுக்கு பக்தி நிறைந்த ஒரு அருளடையாளமாக, ஒரு கொண்டாட்டமாக தொடங்கப்பட்ட அந்த திருப்பலி இன்று அதனுடைய மகத்துவத்தை நம்மால் இழந்து கொண்டிருக்கிறது என்பது மறுப்பதற்கில்லை. பெரும்பாலும் பூசையில நிற்கும் பொழுது நம்ம மற்ற நபர்கள், நான் அங்கே பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா பெரும்பாலும் கைகளை குவித்து இந்த திருப்பலியிலே பங்கெடுத்து, ஆனால் நான் பார்க்கக்கூடிய அல்லது நான் இருக்கக்கூடிய இடத்துல பூசை எப்படி நிற்பாங்கன்னு சொன்னா, இப்படி நிற்பாங்க, இப்படி நிற்பாங்க. எதற்காக இந்த ஆலயத்திலே கை கும்பிடணும், பக்தியோடு இருக்கணும்னு சொன்னா, எனக்கும் இறைவனுக்கும் இடையேயான உறவு ஒன்றிப்பை, ஒரு தியாகம் நிறைந்த ஒன்றிப்பை, நான் ஆண்டவர் முன்னிலையில் ஒன்றுமில்லை, எனவே இறைவா என்னை ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்லி ஒரு அர்ப்பண உணர்வோடு, பக்தி நிறைந்த உணர்வோடு நாம் ஆலயத்தில் இருக்க வேண்டும். வெளியே நிற்பது போலவோ அல்லது கொண்டாட்டங்களில், சமய சடங்குகளில், திருவிழா கொண்டாட்டங்களில் இருப்பது போலவோ நாம் இல்லாமல் இந்த திருப்பலியிலே ஒரு உயர்ந்த மரியாதையோடு மதிப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நமக்கு சிறு வயதிலே சொல்லிக் கொடுக்கப்பட்டது. திருப்பலியிலே பங்கெடுக்க வேண்டும் சொன்னால் கரங்களை குவித்து நின்று மரியாதையோடு பக்தி நிறைந்த உள்ளத்தோடு இருக்க வேண்டும் என்று. ஆனால் இன்று சிறியவர் முதல் பெரியவர் வரை பெரும்பாலும் திருப்பலியில் பங்கெடுப்பது ஒரு ஆடம்பர கொண்டாட்டம், ஒரு அடையாள கொண்டாட்டம், ஏனோ தானோ என்று சொல்லி நாம் அந்த பலியிலே பங்கெடுத்து விட்டு கடந்து சென்றோம் என்று சொன்னால் அந்த பலியினால் எந்த பயனும் நமக்கு கிடைக்கப் போவதில்லை. எப்போது தியாகம் நிறைந்த உள்ளத்தோடு உண்மையிலேயே கிறிஸ்து இந்த பலிபீடத்தில் பலியாகிறார் என்ற எண்ணத்தோடு நான் திருப்பலியிலே பங்கெடுக்கிறேன் சொன்னால் அந்த பலியின் வழியாக நான் ஆற்றலை பெற முடியும். நான் இந்த இடத்திலிருந்து என்னுடைய இல்லத்திற்கு கடந்து செல்கின்ற போது யாரெல்லாம் நோயிற்று இருக்கிறார்களோ, யாரெல்லாம் படுக்கையில் இருக்கிறார்களோ, இந்த தெய்வீக பிரசன்னத்தை என் வழியாக நான் அவர்களை கடத்தி செல்ல முடியும். அதற்காகத்தான் திருப்பலியிலே ஒவ்வொரு நாளும் பங்கெடுக்க நமக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. இந்த திருப்பலியை குறித்து சில புனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே உணர்ந்ததை சொல்லியிருக்கிறார். புனித லாரன்ஸ் யுஸ்தீனியன் என்பவர் இவ்வாறு சொல்கிறார்: பூசையை போல, இந்த திருப்பலியை போல மிக மேலான, கடவுளுக்கு பிரியமான, நமக்கு மிகவும் பயனுள்ள ஜெபமோ நற்செயலோ இந்த உலகில் வேறு எதுவும் இல்லை. இந்த திருப்பலியின் முன்னாக எதையும் நாம் ஈடாக வைக்க முடியாது என்பது அவர் அவருடைய வாழ்க்கையில் உணர்ந்த ஒரு கருத்தாக இருக்கு. அதே போல புனித அக்குவினாஸ் இவ்வாறு சொல்வார்: பூசை என்பது கல்வாரி பலியை விட எந்த விதத்திலும் குறைந்ததல்ல. அன்று கிறிஸ்து தன்னை கல்வாரியிலே பலியாக ஒப்புக் கொடுத்தாரே, அந்த கல்வாரி பலியை விட இந்த பூசை என்பது, திருப்பலி என்பது எந்த விதத்திலும் குறைந்தது அல்ல. ஏனென்று சொன்னால் பீடத்தின் மீது புதுப்பிக்கப்படும் இந்த கல்வாரி பலி ஒவ்வொரு பூசையின் வழியாக நிறைவேற்றப்படுகிறது. இங்கு பலி பொருளாக, பலியிடுபவராக கிறிஸ்துவே இருக்கிறார். அவரே பலியாகவும் அவரே பலி பொருளாகவும் பலி மேடையாகவும் கிறிஸ்து இருக்கிறார். எனவே இங்கு நிறைவேற்றப்படக்கூடிய இந்த திருப்பலியானது குருவானவரால் நிறைவேற்றப்படுவது அல்ல, மாறாக கிறிஸ்துவே இங்கு திருப்பலியை நிறைவேற்றுகிறார் என்ற அந்த நோக்கம் உண்மை நமக்குள் இருந்தது என்று சொன்னால், அன்று கல்வாரியிலே இயேசு சிந்திய இரத்தம், இயேசு நமக்காக தன்னை அர்ப்பணித்தாரே, அந்த எண்ணம் இங்கு நினைவு கூறப்படும். இதைத்தான் புனித அக்குவினாஸ் சொல்கிறார். அதே போல அன்னை தெரசா தன்னுடைய வாழ்க்கையிலே ஆழ்நிலை தியானத்திலே இருந்தபோது அவர் இறைவனை நோக்கி அந்த ஆழ்நிலை தியானத்திலே வேண்டுகிறார்: எனக்கு நீர் எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறீர், எத்தனையோ நன்மையான காரியங்களை செய்திருக்கிறீர், அதற்கு ஈடாக நான் என்ன செய்ய போகிறேன், நான் எப்படி அதற்கு நன்றி செலுத்த முடியும் என்று அவர் அந்த ஆழ்நிலை தியானத்திலே இறைவனோடு உரையாடிய போது அவருக்கு கிடைத்த பதில் என்பது, திருப்பலியில் பங்கு கொள். நீ திருப்பலியிலே பங்கு கொள்வதன் வழியாக எனக்கு நீ நன்றி உள்ளவனாக இருக்க முடியும் என்பது அன்னை தெரசாவுக்கு அந்த ஆழ்நிலை தியானத்திலே கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு அருளுரையாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்ப்போம். எத்தனையோ திருப்பலி, ஒரு நாளுக்கு 2 3 நினைவு திருப்பலிகள், திருமண திருப்பலி என்று சொல்லி எத்தனையோ திருப்பலிகள் வருகிறது. அந்த திருப்பலியில் எல்லாம் பக்தியோடு நாம் பங்கெடுக்கிறோமா? உண்மையிலே ஆழ்ந்த பக்தி உணர்வு, கல்வாரி பலியிலே இயேசு தன்னையே தியாக பலியாக கொடுத்தாரே, அந்த எண்ணம் அங்கு நிறைவேறுகிறதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த திருப்பலிக்கு வழங்கப்படக்கூடிய பல்வேறு பெயர்களை பற்றி பார்க்கின்ற போது இது ஒரு நற்கருணை பலி, தியாக பலி, இயேசுவின் இறுதி ராவுணவு, இயேசுவின் திருமண விருந்து என்று சொல்லி பல்வேறு பெயர்களால் இந்த திருப்பலியானது அழைக்கப்படுகிறது. இந்த திருப்பலியிலே நாம் பங்கெடுக்கிறோம் என்று சொன்னால் நாம் எதை செய்ய வேண்டும்? நாம் ஒன்றாக கூடி வருகிறோம், நாம் இறை வார்த்தையை கேட்கிறோம், இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம், இந்த இடத்தை விட்டு கடந்து மீண்டும் நம்முடைய இல்லத்திற்கு செல்லும். எனவே கூடி வருதல், இறை வார்த்தைக்கு செவிமடுத்தல், கடவுளுக்கு நன்றி செலுத்துதல். நாம் இந்த இடத்தை விட்டு கலைந்து சென்று நாம் நற்செய்தி பணி செய்ய அனுப்பப்படுகிறோம். இது கிறிஸ்துவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பணி குருத்தில் இருக்கக்கூடிய துறவரத்தார், அருள் பணியாளர் மட்டும் உரித்தானது அல்ல. யாரெல்லாம் திருப்பலியிலே பங்கெடுக்கிறார்களோ அவர்கள் எல்லோருமே இங்கு பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை தன்னுடைய குடும்பத்திற்கும் சரி, தன்னை சார்ந்திருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கொடுக்க அழைக்கப்படும். எனவே நம்முடைய வாழ்க்கையினுடைய ஊற்றாக இருக்கக்கூடிய இந்த திருப்பலியை நாம் எப்போதெல்லாம் அவமரியாதை செய்திருக்கிறோம் சிந்தித்து பார்ப்போம். அந்த அவமரியாதை செய்த தருணங்களுக்காக இறைவனை மன்னிப்பு வேண்டுவோம். இறைவன் தந்திருக்கக்கூடிய இந்த அருமையான வாய்ப்பு, எந்த பொருளுக்கும் ஈடாகாத, எந்த ஒரு செயலுக்கும் ஈடாகாத ஒரு தியாக பலியை இறைவன் ஒவ்வொரு நாளும் இந்த பலிபீடத்தில் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனோ தானோ என்று அல்ல, எதற்கோ கடமைக்காக திருப்பலியில் பங்கெடுக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, உண்மையான பக்தி நிறைந்த உள்ளத்தோடு நாம் ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே பங்கெடுப்போம். அதன் வழியாக இறைவனின் அருளை நிறைவாக பெறுவோம்.